vijay பத்தின எத்தனையோ கேள்விகளுக்கு இயல்பா கேஷுவலா பதில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த கேள்விக்கு ஒரு அம்மாவா மட்டும் இல்லாம சமூக பொறுப்புள்ள பெண்மணியாவும் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அரசியல் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நிச்சயமா ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு குடிமகனுக்கும் குடிமகளுக்கும் இங்க அரசியல் பொறுப்பு இருக்கு. அத்தனை குடிமக்களோட அபிமானத்தை பெற்ற vijay மாதிரியான ஆளுமைக்கு அரசியல் பொறுப்பு, அரசியல்ல நுழைய வேண்டிய பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க. ஆனா விஜயோட அமைதிக்கு பின்னாடி ஒரு அரசியல் புரட்சி நிச்சயம் இருக்குன்னு தோணுது. என்ன இருந்தாலும் பையனுக்கு ஓட்டு போட போற அம்மாவா எனக்கு ஒரு தனி சந்தோஷம் இதுல இருக்கு. tamilaga vetri kazhagam பேருக்கு ஏத்த மாதிரியே தமிழகத்தில் வெற்றி பெறும். முக்கியமா விஜய்க்கு மதம், ஜாதி இதுல எல்லாம் விருப்பமே கிடையாது. அவருக்கு பின்னாடி நிக்கிற எல்லாரும் வாழ்க்கையில் முன்னாடி வரணும்னு நினைப்பார். நிச்சயமா அவரோட ரசிகர்கள் இன்னைக்கு தொண்டர்களாக மாறி இருக்காங்க. கூடிய சீக்கிரம் தலைவர்களாகவும் மாறப்போறாங்க. விஜய்க்கு பர்சனலா ஒன்னு சொல்லணும்னா, vijay உனக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லைப்பா. Carry on, all the best. வாகை சூடு விஜய்.